எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த மாதிரியான அனிமே பார்க்க போகிறோம்னா, ஹாரர், த்ரில், ஆக்ஷன், எமோஷ்னல் இந்த மாதிரியான எல்லாத்தையும் கலந்த ஒரு அனிமியை தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமி பேர் என்னன்னா high school of the dead அப்படின்ற ஒரு அனிமி தான். இந்த அனிமி ரொம்ப நல்லா இருக்கும், வாங்க பார்க்கலாம்.
கதை ஒரு ஜப்பான் ஹை ஸ்கூலில் ஆரம்பிக்குது. இதில் மெயின் கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டகாஷி கொமோரே. அவன் ஒரு அமைதியான பையன், நார்மலாக படிக்கிற ஸ்டூடெண்ட் தான். இவனுக்கு ஒருத்தி சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு இருக்கா. அவள் பேர் என்னன்னா ரெய் மிக்கிமோட்டோ. அவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா, அவன் பேர் இஷிஷி. அவன் ஸ்கூலெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அவனுக்கு தெரியாது அந்த ஸ்கூலுக்கு வெளியே ஒரு டேஞ்சர் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு. ஸ்கூல் கேட்டுக்கு வெளியே ஒரு வித்தியாசமான ஆள் நடந்துக்கிட்டு இருக்கா. அவன் பாடி முழுக்க ஒரு மாதிரி ரத்தமாக இருக்கு. செக்யூரிட்டி அவனை தடுக்கும்போது அவன் அப்படியே அவன் செக்யூரிட்டி கையை பிடிச்சி கடிச்சிடுறான். அவன் கடிச்சதுனால இந்த செக்யூரிட்டி உடம்பு ஃபுல்லாக அந்த வைரஸ் இப்போ ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. அங்கே நடக்கிற எல்லாத்தையும் டக்காஷி அந்த ஸ்டேர்ஸ் அங்கே இருந்து பார்க்குறான். அந்த வாட்ச்மேன் பாடி ஃபுல்லாக ஜாம்பி வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அதனால அந்த வாட்ச்மேன் ஜாம்பியாக மாறிட்டான். அவன் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஸ்டாஃபையும் அவன் அட்டாக் பண்ணுறான். அதனால் அவங்க எல்லாரும் ஜாம்பியாக மாறுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த டக்காஷி கொஞ்சம் பயத்தோட அப்படியே அவன் கிளாஸுக்கு எவ்வளோ வேக முடியுமோ அவ்வளோ வேகமாக அவன் கிளாஸுக்கு போகிறான். கிளாஸுக்கு வந்துட்டு அவனுடைய ஃப்ரெண்டு ராய் மிக்கிமோட்டோவை கூப்பிட்றான். என் கூட வா, இப்போவே கிளம்புன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறான். உடனே இஷிஷி வந்து எதுக்குடா அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். அவன் அங்கே பார்த்தது எல்லாத்தையும் சொல்கிறான். மியாமோட்டோ வந்துக்கிட்டு நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியல, பேசிகிட்டு இருக்கும்போதே கன்னத்தில் அறைய போட்டு நான் சொல்கிறது எல்லாரும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டை கையில் எடுத்துகிட்டு வாங்க நம்ம எல்லோரும் ஸ்கூலை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவங்க போகும்போது அனௌன்சிங் ரூம்லேருந்து இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன், அதனால் உங்கள் டீச்சர்ஸ் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டு அவங்க கூட போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்கள ஜாம்பிஸ் அட்டாக் பண்ணுறாங்க. அதனால் அங்கே இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப பதட்டப்பட்டு எல்லாரும் அங்கே இங்கேன்னு தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 3 பேரும் மேனேஜ்மெண்ட் ரூம் வழியாக போகலாம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் ரூமை நோக்கி போகிறாங்க. அவங்க போகிற வழியில் ஒரு ஜாம்பி இருக்குது. அந்த ஜாம்பி ராயை அட்டாக் பண்ணுறதுக்காக போகுது. அந்த ஜாம்பி வரும்போது நான் எங்கள் ஸ்கூல் மார்ஷியல் ஆர்ட் கிளப்போட லீடர், நீ என்கிட்டயே சண்டைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிக்கிறா. அவ்வளோதான், அந்த ஜாம்பியோட கதை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அது திரும்பியும் அவளை அட்டாக் பண்ணுது. அப்போது இஷிஷி போயிட்டு அவளை அந்த ஜாம்பி கிட்டேருந்து காப்பாற்றுறான். அவளை காப்பாற்றும் போது அந்த ஜாம்பி அவனோட கையில் கடிச்சிருது. ராய் இருந்துக்கு டகாஷி நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, இங்கே வந்து ஹெல்ப் பண்ண அப்படின்றா. அதுக்கு டகாஷி இருந்துக்கிட்டு அவன் கையில் இந்த பேஸ்பால் பேட் எடுத்து ஒரே அடியாக அந்த ஜாம்பியோட மண்டையில் அடித்து ஜாம்பியோட கதையை முடிக்கிறான். அதுக்கப்புறம் அங்கே கீழே யாரோ கத்ரா சத்தம் கேட்குது. கீழே பார்க்குறாங்க, ஒரு ஜாம்பி ஒரு பொண்ணை அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. டக்காஷி இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த வழியால் நம்மளால் போக முடியாது, நம்மளால் ஒரு ஜாம்பியை மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றான். அதுக்கு இஷிஷி இருந்துக்கிட்டு நம்ம ரூஃப் டாப் போகலாம் அப்படின்னு சொல்கிறான்.
அங்கிருந்து அவங்க 3 பேரும் ரூஃப் டாப்புக்கு போய் பார்க்குறாங்க. சிட்டி முழுக்க டிராஃபிக் ஜாம் ஆகி அங்கங்கே நெருப்பும் புகையும் சூழ்ந்துருக்கு. அதை அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அமெரிக்கன் மிலிட்ரியை சேர்ந்த ஒரு 4 ஹெலிகாப்டர் அவங்க தலைக்கு மேலே அப்படியே போகுது. அதை பார்த்து ராய் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கத்துறான். அதுக்கு இஷிஷி இருந்துக்கிட்டு அவங்க செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அவங்க மிஷினுக்காக போகிறாங்க, அவங்க ஒன்றும் நம்மளை காப்பாற்ற வரல அப்படின்னு சொல்கிறான். அங்கேருந்து அவங்க ஸ்கூலை பார்க்குறாங்க. ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஜாம்பிஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்டை துரத்திட்டு இருக்கு. அவங்க பார்க்குற எல்லா இடத்துலையும் பிளட்டு தெரிச்சிட்டு இருக்கு. அப்படி அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கள சுற்றிலும் நிறைய ஜாம்பிஸ் வந்துடுச்சு. அதனால் அவங்க அங்கேருந்து ஒரு ஸ்டேர்ஸை பார்க்குறாங்க. அந்த ஸ்டேர்ஸ் மேலே ஏறிட்டா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அங்கேருந்து எல்லா ஜாம்பியும் காலி பண்ணிட்டு ஸ்டேர்ஸ் மேலே போயிட்டு ஸ்டேர்ஸை பிளாக் பண்ணுறாங்க. பிளாக் பண்ணிட்ட அப்புறம் இசேசி உடம்புல அந்த வைரஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இஷிஷி இருந்துக்கிட்டு டக்காஷி கிட்ட நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்குறான். டக்காஷி இருந்துக்கிட்டு என்ன உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு இஷிஷி இருந்துக்கிட்டு என்னை இங்கேருந்து கீழே தூக்கி போட்டுரு, இங்கேருந்து நான் கீழே போகும்போது ஃபஸ்ட்டு என்னோடய தலை கிராஷ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ராய் இருந்துக்கிட்டு நீ என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்குறான். இஷிஷி இருந்துக்கிட்டு எனக்கு அவங்கள மாதிரி மாற விருப்பம் இல்லை டக்காஷி, சீக்கிரம் என்ன இங்கேருந்து கீழே தள்ளி விட்டுரு, நான் இன்னும் எவ்வளோ நேரம் சுயநனவோடு இருப்பேன்னு தெரியல, அதனால் என்னை இப்போவே கீழே தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் பாடி முழுக்க வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகி அவன் இறக்குறான். ராய் அவன் பக்கத்தில் உட்காந்து அழுந்துட்டு இருக்கான். டக்காஷி ஒரு கஷ்டமான முடிவை எடுக்கிறான். அங்கிருந்த ராயை நீ நகர்ந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனை கில் பண்ண தயாராகிறான். அதை பார்த்து ராயந்துக்கிட்டு நீ அவனை கொல்லக்கூடாது, அவனும் ஜாம்பியாக மாறல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டக்காஷி இருந்துக்கிட்டே நீ அங்கேருந்து நகர்ந்து போ அப்படின்னு சொல்லும் போதே இஷிஷி முழுசாக ஜாம்பியாக மாறி ஜாம்பி கண்ட்ரோலுக்கு போயிடறான். அதனால டக்காஷி அவன் கையில் இருந்த பேஸ்பால் பேட்டால் ஒரே அடியை அடித்து அவன் கதையை முடிக்கிறான். இதை பார்த்த ராய் இருந்துக்கிட்டு நான் என்ன உன்னை காப்பாற்ற சொல்லி கேட்டேனா, நீ என்ன அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டா, எனக்குன்னு இருந்தது அவன் மட்டும்தான், அவன் இறந்துட்டு நான் மட்டும் எப்படி உயிரோடு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டக்காஷி இருந்துக்கிட்டு அவன் மட்டும் உனக்காக இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே ராய், ஆ எனக்கு தெரியும், நீ அவன் என் பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறதுனால தான் அவனை நீ கொன்ன அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டக்காஷி இருந்துக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் போகிறான். அதுக்கு ராய் இருந்துக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் எங்கே போகிறான் அப்படின்னு கேட்குறான். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, நான் போய் ஜாம்பியோட தலையெல்லாம் உடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உன்னால் தனியாக அவங்கள சமாளிக்க முடியாது, அவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். அது எதுவுமே அவன் கேட்காம போகிறான். ரே இருந்துக்கிட்டு அவன் கையை பிடிச்சி நான் அந்த மாதிரி சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, என்னை தனியாக விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அழுறான். அப்படியே ஃபர்ஸ்ட் எபிசோடும் எண்ட் ஆகுது. ரெண்டாவது எபிசோடில் நியூ கேரக்டர்ஸ் அவங்க எப்படி கன்னை யூஸ் பண்ணி ரொம்ப பயங்கரமான ஜாம்பிஸ் எல்லாம் அழிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.